Shiva rathiriக்கு சாமி கும்பிட சென்ற இசக்கி ராஜா தேவர் வரவேற்பில் மிரளவிட்ட ஆதனூர் மக்கள். தூத்துக்குடி மாவட்டம் ஆதனூர் கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற சிவன் கோவிலில் Shiva rathiriயை முன்னிட்டு வழிபட சென்ற PMT Esakkirajathevar அவர்களுக்கு ஆதனூர் கிராம மக்கள் சார்பாக பிரம்மாண்ட வரவேற்பு அளிக்கப்பட்டது. பின்னர் இளைஞர் பட்டாளம் படைசூழ மேள தாளத்துடன் அழைத்து செல்லப்பட்ட இசக்கி ராஜா தேவர் தேசிய தலைவர் பசும்பொன் உ. முத்துராமலிங்கத்தேவர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திவிட்டு பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் கொடியினை ஏற்றி வைத்தார்.
அண்ணன் இசக்கி ராஜா அண்ணன் அவர்கள் சிறு உரையாற்றுவார்கள்.
இன்னைக்கு தமிழகத்திலிருந்து இந்த ஆதனூர் கிராமத்தில் உள்ள இந்த சிவபெருமானை தரிசிப்பதற்காக பல்வேறு கிராமத்திலிருந்து வந்திருக்கும் இந்து சொந்த பந்தங்கள் அனைவருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். சாதி மதம் கடந்து ஒரு தமிழனாய் ஒரு இந்துவாய் நம்ம அனைவருமே இங்கு கூடியிருக்கிறோம். அந்த சிவபெருமானின் அந்த ஆசி உங்க எல்லாத்துக்குமே உண்டு. இந்துக்களா நம்ம எல்லாரும் ஒன்றிணைவு தப்பு இல்லை. ஆனா இந்து மதத்தையும் நம்ம இந்து கோவில்களையும் யாராவது விமர்சனம் பண்ணா திட்டணும்னா நமக்கு கோபம் வர மாட்டேங்குது. ஆனா கந்த சஷ்டினா லட்சக்கணக்கான வரைய, நம்மளுக்கு Shiva rathiriனா இந்துக்கள் அனைவரும் ஒன்று திரண்டு நம்ம சிவபெருமான வழிபட வரைய, அதுல தப்பு இல்லை. ஆனா நம்ம இந்து மதத்தை ஒருவன் திட்டும் போது சாதி மதம் கடந்து நம்ம அனைவரும் இந்துவா அதை தடுக்க வேண்டும். இந்துவா அனைவரும் ஒன்றிணைய வேண்டும். தமிழகம் மீண்டும் கலாச்சார பூமியா இந்த கலாச்சாரத்தை தாங்கி நிக்கினா இது போன்ற நிகழ்வுகளை இந்துக்களா நம்ம அனைவரும் ஒன்றிணைந்து நிற்பதனால தான் இந்த நாட்டோட கலாச்சாரமே இன்னைக்கு நீடிச்சு இருக்கு. இந்த நாட்டோட கலாச்சாரத்தை நம்ம காப்பாற்றணும்னா, இதே நிலை நீடிக்கணும்னா சாதி மதம் கடந்து இந்துக்களா நம்ம அனைவருமே ஒன்று திரள வேண்டும் என்பதுதான் எங்க எல்லாத்துடைய ஒரு ஆசை.
ஒவ்வொரு ஊரிலும் கிராமங்களிலும் இதை நம்ம பேசிக்கிட்டு வரோம். இந்த இடத்துல நம்ம அனைவரும் சாதி மதம் இல்லாம இருக்கிறத நினைச்சு மிகவும் சந்தோஷப்படுறேன். இதே போல இந்துக்களுடைய ஒற்றுமை வந்து நாளைக்கு இந்த இந்து மதத்தையும் இந்த இந்து கோவில்களையும் எவனாவது இழிவுபடுத்தும் பொழுது நாமெல்லாம் இதே போன்று ஒற்றுமையோடு நின்று தட்டி கேட்க வேண்டும் என்று மிகவும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். தமிழகம் முழுவதும் ஒரு பாரம்பரியமிக்க சிவன் கோயில், பழைய சிவன் கோயில்லாம் ஆண்டாண்டு காலம் வந்து மிகவும் அற்புதமான சிவன் கோயில் எல்லாம் இன்னைக்கு வந்து கேட்பாரற்ற நிலைகள் வந்து இருக்கு. எந்த கோயில்கள் எல்லாம் வருமானம் வருதோ அந்த கோயிலெல்லாம் கவர்மெண்ட் கைப்பற்றணும்னு பார்க்க தவிர இடிந்து கிடக்கும் சிவன் ஆலயங்களையும் சிவன் கோயில்களையும் வந்து கண்டுக்கிற மாதிரி இல்லை இந்த அரசாங்கம். அதனால இதெல்லாம் தட்டி கேட்கணும், இதெல்லாம் வந்து தடுக்கணும் அப்படின்னா சாதி மதம் கடந்து நம்ம அனைவருமே இந்துக்களா ஒன்றிணைய வேண்டும் என்று மிகவும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த ஊர் மக்களும் இந்த கிராம இளைஞர்களும் இந்த கோயில் கமிட்டியாளர்களும் எனக்கு மிக மிக சிறப்பான வரவேற்பு அளித்தார்கள். வாழ்க்கையில என்றைக்கும் வந்து மறக்க முடியாத ஒரு நிகழ்வு. உங்கள் அனைவரையும் சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி.